Ladies and gentlemen, I think that you know the purpose of my arrival. My native place in England, my name is Lord Collins. I was a captain in the army of Queen Victoria Elizabeth. I gave it to money touring.
நல்ல ஒரு நகைச்சுவை நடிகராக வலம் வந்த மூலியாண்டி ஐயா அவர்கள் பின் நாட்களில் கட்டபொம்மன் நாடகத்தில் காலந்துரையாகவும் மிளிர்ந்திருக்கிறார். எட்டாவது வரை கூட முழுமையாக படித்திராத மூலியாண்டி ஐயா அவர்கள் காலந்துரை கதாபாத்திரத்தில் ஆங்கில உரையாற்றும் பகுதியை அற்புதமாக செய்து அசத்தியிருக்கிறார். இவர் பேசிய முழுமையான நீண்ட ஆங்கில வசனமும் மேலும் பல சுவாரஸ்யங்களும் இந்த பகுதியில் அடங்கியுள்ளது. இக்காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து ரசிக்கவும். நன்றி.
புது புது நடிகர்களாக நிறைய வந்தாங்க அன்னைக்குள்ளவங்க, புதிய ஆள், பெரிய ஆளுகளாக சில பேர் எனக்கு சரியாக தெரியலை.
ம் ம் ஆ ரைட்டு. அன்னைக்கு உள்ள பெரிய ஆட்கள் யார் யார்? நீங்கள் நடித்த உங்க கூட பயணித்த அந்த பெரிய ஆட்கள் யார் யார்? நீங்கள் பெரிய ஆட்களாக நினச்சது அன்னைக்கு வந்து பெரிய ஆள் அவர் கூட எல்லாம் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஆட்கள் யார் யார் இருந்தா அப்போ?
ஆ அன்னைக்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுகளில் அவர் மகாலிங்க வாத்தியாரும் பாதர் வேலை கட்டுவார், எல்லப்பதாசும் பாதர் வேலை கட் கட்டுவார்.
ஆ சரி. ம்
அன்னைக்கு உள்ள ஆளுங்க பெரிய ஆளுங்க வந்து நிறைய ஆட்கள் இருந்தாங்க அன்னைக்கு. அது சரியாக பேர் கொஞ்சம் மறந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
சில பழைய பெரிய ப பழைய ஆட்களில்.
ம்
அப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஒரு என்எஸ் தங்கவேலு, கணேசன், கணேசன் சங்கம்பட்டி கணேசனை வச்சு தான் நாடகானம்ன்ற எண்ணம் எனக்கு வந்தது.
ஓ ஓ ஆ சரி.
அலறுவையில் ஒரு நாடகம் போட்டிருந்தான். நான் ஒரு ஏழு வயசு இருக்கான்.
ஆ
அந்த பையன் கூப்பிட்டது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏழு வயசு இருக்கான்.
ம்
அந்த ஏழு வயசுல நான் போய் நாடகம் பார்க்கறதுக்கு உட்காந்துக்கிட்டேன். அந்த கோட்டை ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம் சரி.
அப்போ கழுத்தில் ஒரு சிட்டுக்குருவியாக நிறைய போட்டு கழுத்தில் அது பறக்க விட்டு பாப்பட்ட நான் நடிக்கிற ஆள் ரெண்டு பேரும் நடிக்கிறார்.
ஆ ஆ ம் சிட்டுக்குருவினா எப்படி ஒரிஜினலாக சிட்டுக்குருவியவா?
ஒரிஜினல் சிட்டுக்குருவி அது ஏதோ கட்டி பூராத்தையும் குருவியை பூரா கட்டி கழுத்தில் போட்டு பறக்கிற மாதிரி போட்டு நடிக்கிறாங்க.
ஆ சரி.
அப்போ நான் உட்காந்துருக்கிற பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ
ஏழு வயசு தான் இருக்குது, சின்ன பையன் தான் நான். இந்த மாதிரி நம்மளும் ஒரு காலத்தில் நடிக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு நினப்பு மட்டும் மனசில் வந்தது அன்னைக்கு.
அன்னைக்கு வந்துச்சு.
இந்த மாதிரி நம்மளும் ஒரு நாளைக்கு நடிக்க மாட்டோமா அப்படின்ற அப்படின்ற தோதுக்கு தான் அந்த பையன் என்னை வந்து நாடகத்துக்கு வர்றியான்னு கேட்ட தோதுக்கு அது அமைஞ்சது அமைஞ்சது.
சரி. ஆ அமைஞ்சது கரெக்டாக. இப்போ அந்த சிட்டுக்குருவியெல்லாம் போட்டு நடித்தாங்களே, அவங்களோட பேர் இதெல்லாம் யாராவது ஞாபகம் இருக்கா?
ஆ அதான் சங்கம்பட்டி கணேசன்.
அப்படியா?
ம் அந்த நேரத்தில் சங்கம்பட்டி கணேசன் பாப்புனு, என்எஸ் தங்கவேலு பாப்புனு, பொண்ணு ஒரு அது ஆறுமுகம்.
சரி சரி சரி. பப்புனு என்ன? ம் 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 ஆ
அவர் அவர் கூடவும் ஒரு நாடகத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போனார். ஒரு டான்ஸரு புந்தியம்பட்டிக்கு அங்கே போய் நடித்தான்.
ஆ ஆ ம்
தம்பி நீங்கள் நான் பாப்பனா இருக்கேன், நான் பொண்ணு டான்ஸர் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற நினச்சி நீங்கள் நினச்சிடாதீங்க, நீங்கள் தொழிலை விடாமல் நீங்கள் நல்லபடி செய்யுங்க அப்படின்னாரு.
ம் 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 சரி சரி சரி.
அவர் கூட்டிகிட்டு வந்த பொண்ணை ஆ நல்லபடியாக தொழில் செஞ்சு கையை பிடிச்சி குளிக்க பரவாயில்ல, நீ நல்லா சின்ன பையனாக இருந்தாலும் நல்லா செய்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் மூணு வாரமாக மதுரை வந்து மதுரை நாங்கிட்ட வந்து அவங்க அப்படியே போயிட்டாங்க.
ம் ம் ஆஹ ம் ம் ம்
அந்த மாதிரி பொண்ணு அது ஆரம்பம். பழையர்பட்டி ராமையா, அம்பலத்தடி ராமையா, இவங்கெல்லாம் பழைய ஆட்கள் அன்னைக்கு பார்த்தவங்க.
ம் ஓ ஆ
அதுக்கு பிற்பாடு ஸ்ரீதரன், நாகேஷு, வெள்ளச்சாமி, இளையராஜா, அசோக,
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த நடிகர்கள்லாம் வந்து அப்புறம் வந்தவங்க.
உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடியா உங்க செட்லேயேவா?
சத்யராஜ் எனக்கு பின்னாடி பின்னாடி எனக்கு பின்னாடி வர்ற போது இந்த செட்டில் பூரா வர்றாங்க.
உங்களுக்கு பின்னாடி. ஆ. ஆஹ.
பூராமே நல்லா நல்லா தொழில்காரங்க, யாருமே குறை கிடையாது.
ஆமா. ஒரு நல்ல ஒரு பேரை நிலைநாட்டிட்டு போனாங்க.
பேர் நிலைநாட்டக்கூடிய ஒரு நடிகர்கள் எல்லாமே நல்லா நடித்தாங்க, நல்லபடியாக இது பண்ணாங்க.
ம். ம்.
அப்படின்ற போது அப்போ நான் நாடகங்கள் பார்க்குறது அந்த கொட்டாம்பட்டி சாமிநாதன் இவரெல்லாம் நாடகம் ஆடுறது பார்த்துருக்கேன். இந்த அவர் துரையப்பா, அவர் இவர் சித்ராதேவி, வசுந்தராதேவி, இவங்கெல்லாம் வந்து அந்த இதில் பெரிய ஆளுகள் அந்த நேரத்தில்.
ம். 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 ம்.
அப்படி நிறைய பேர். நம்ம தொர்ராசு கூட கூட நான் ஆடியிருக்கேன். நம்ம தொர்ராசு ஒரு அரங்கேற்ற நாடகம் சுந்தராசு மட்டும் வந்து ஆடிட்டு போனார் சு தொர்ராசு.
ம். ம். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு தொழிலில் வந்து நல்லா இருந்தது பழைய ஆட்களில்.
ம். ம்.
இப்போ உள்ள ஆட்கள் யார் நமக்கு
இப்ப நாடகம் பாக்குறீங்களா? இப்ப உள்ள நாடகங்கள் பாக்குறீங்களா?
எப்போ இந்த இதில் ஆ
வாய்ப்பு கிடைக்குதா இல்லையா? இப்ப உள்ள நாடகங்கள் பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கா இல்லையா? பாத்துருக்கீங்களா இல்லையா?
வாய்ப்பு கிடைச்சாலும் இப்போ விரும்புறதில்ல.
விரும்புறது இல்ல.
அதாவது என்ன ஆயிடுச்சுன்னா, அவனை பார்த்தா செல்லை பார்த்துக்கிடுவேன்.
ஆ. ம்.
எனவே
செல்ற பா செல்ல பாக்குற நாடகங்கள் இப்ப எப்படி இருக்கு?
செல்ல நல்லா தான் இருக்கு.
ஆ.
ஆனால் பேசுறதுகள் வந்து இன்னைக்குள்ள காலத்துக்கு அது வித்தியாசமாக செய்யணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
ஆ, ஆ.
ஆனால் அது சரியான அமைப்பு அமையலை.
ஆ, ஆ.
அதாவது புதுமையாக ஒன்று செய்வோம் இன்னைக்கு அப்படி நினைக்கிறாங்க.
ம். அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆ.
ஆனால் அந்த புதுமை அந்த அமைப்பு கிடைக்கல.
ம்.
அது அவங்களுக்கு என்ன சந்தோஷமாக தெரியலாம், ஆனால் மக்கள் வந்து அதை விரும்புவாங்களா அப்படின்ற அப்படின்ற மாதிரி கிடையாது.
ஆ, ஆ. ம். ம்.
ஆனால் இன்னைக்கு உள்ள காலத்துக்கு அதுதான்றது மாதிரி அப்படி போயிடுச்சு.
ஆ, அப்படி போயிடுறாங்க. ஆமா, இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு இப்படிதான் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டாங்க.
அப்படித்தான் இருக்கணும். ஊர் ஓடுற போது ஒக்க ஓடுன்ற மாதிரி ஊர் ஓடக்கல சரிதான்ட்டு நம்மளும் சேர்ந்து ஓடுன மாதிரி ஓட வேண்டிய ஓடிக்கிற வேண்டியதான்.
ஆமா, ஆமா.
வேறு வழி என்ன செய்வீங்க?
அது ரைட்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
ம்.
அப்புறம் மற்றபடி எதையும் சரியான இருக்குன்னு
இப்போ உங்க கூட உங்க காலகட்டத்துல உங்க கூட வந்து டான்சர் யார் யாரு?
ஃபஸ்ட்டு வந்த ஒன்று விஷயமாலான்னு ஒரு டான்ஸர்.
விஜயமாலா, மதுரை.
ம் மதுரை சௌராஷ்டிரா கரப்பண்ணு விஜயமாலா.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கடுத்து சாந்தின்னு ஒரு பொண்ணு.
சாந்தி.
ஆமாம், சாந்தின்றது வந்து அந்த திடீர் நேரத்தில் வந்து பேர் பெரிய சஞ்சய் ஆறு மகளான்னு சொல்லுவாப்புல.
ம். சரி, சரி. ஆ, ஆ.
சாந்தி நாட்டு.
ம்.
மோகனான்னு ஒரு டான்ஸரு, மோகனான்னு ஒரு டான்ஸரு, நிறைய டான்ஸர் ஆடிருக்காங்க.
மோகனா. ஆ. ம்.
அதாவது என் கூட அண்ணன் ஏகப்பட்ட பேர்.
ம்.
அது எல்லாத்தையும் நம்ம பேர் சொல்ல முடியாது.
ம். வந்து உங்க குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க?
ஆ
உங்க குடும்பத்துல அப்புறம் உங்க பிள்ளைங்க பேரங்க யாராவது நாடகத்துக்கு வந்தாங்களா இல்லையா?
இல்லை இல்லை, நாடகத்துக்கு வர்ற மாதிரி இல்லை.
இல்ல, வரல. ஆ. இப்ப குடும்பத்துல யார் யார் இருக்கீங்க?
ஆனால் நான் ஒரு ஆள், எங்கள் அக்கா ஒரு ஆள்.
ஆ. ஆ.
அக்கா இறந்துருச்சு, நான் ஒரு ஆள்.
ஆ.
எனக்கு கல்யாணம் பண்ணேன்.
ரெண்டு பொம்பளை பிள்ளை, ரெண்டு பையன்.
ம்.
ஒரு பையன் இருந்துட்டான், ஒரு பையன் இருக்கான்.
ம்.
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு. திருப்பி எனக்கு முப்பத்தஞ்சு வயசுலேயே என் சம்சாரம் பாம்பு அடிச்சு இறந்துருச்சு.
ஆ.
முப்பத்தஞ்சு வயசுல பாம்பு அடிச்சு இறந்துருச்சு.
ஆ.
அதுக்கு பிற்பாடு வேற ஒரு கல்யாணம் நான் பண்ணலை.
பண்ணவே இல்லையா?
காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு உள்ள காலங்க ரெண்டாம் தாரத்தை வச்சு கல்யாணம், ரெண்டாம் தாரம்ன்றது ஒன்று எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் மரியாதைன்றது ஒன்று இருக்காது.
ஆ. ஆ. ம். ம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைகளை வச்சு பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை வர்ற போது இன்னொரு நம்ம சின்னாளாக இருக்கமே, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பிள்ளைகளை வந்து இருக்கிறவங்க கெடுத்துருவாங்க.
ம்.
ஏன் அவனுக்கு மூத்த தரம் கல்யாணம், ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிட்டேன், உங்களை கவனிக்க மாட்டேன்னு பிள்ளைகளை தூக்கி விட்டுருவாங்க.
ம்.
பொண்டாட்டி என்ன பண்ணுவான், அவன் மூணு பிள்ளை இருக்கு, காலத்து உனக்கு உலகத்திலே வேற பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்கலையா, ஏடி இவன் தான் கிடச்சி நீ வந்தியான்னு சொல்லி அங்கிட்டு தூண்டி விட்டுருவாங்க.
மாப்பிள்ளை கிடைக்கலையா? அங்கிட்டு தூண்டி விட்டுருவாங்க.
அப்போ என்ன ஆயிரும்னா ரெண்டு பக்கமே கெட்டு போயிடும்.
ஆஹா.
அதை நினச்சி நம்மளும் ஒரு நாடக நடிகராக பபுன்னு வேலை செஞ்சுவாங்க.
ஆ. ம்.
நம்ம ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாலும் கூட, நம்ம அன்னைக்கு வந்து சின்னாளாக இருந்தாலும் கூட உட்காந்துருக்காள் எண்பது வயசுல இருந்து கூட பார்த்துருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்களுக்கு நம்ம உபதேசம் பண்ணுறோம்.
ம்.
அப்போ நாம் அவங்கள காட்டிலும் பெரிய மனுஷனாக இருக்கணும்.
ம்.
என்ன சொல்றீங்க? உண்மை தானே?
கண்டிப்பா, கண்டிப்பா. அழகா சொன்னீங்க.
அவனை காட்டிலும் பெரிய மனுஷனாக இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ரெண்டாம் தாரம் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறல.
ஆ. ஆ. ஆஹா.
ஏன்னா இப்போ அதுக்கு நமக்கு சோறு ஊற்றுது இல்லை.
ம்.
அப்படி ஒரு நிலை வந்திருந்தால் நான் இருந்திருக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா அந்த பொண்ணு அது பாட்டில் அதுக்கு ரெண்டு பிள்ளை ஊட்டி ஆயிரும், இங்கிட்ட அடித்து விவகாரமாகி பிரச்சனைகள் ஆயிரும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ.
மனைவி இல்லை, மகன் இருக்கான்.
ஆ.
மகன் ரெண்டு பிள்ளைய கட்டி கொடுத்து அவன் அதுகளுக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது.
ம்.
இவனுக்கு மூணு பசங்க இருக்கான் பையனுக்கு.
ம். ம்.
அவங்ககிட்ட இருந்து நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வேற எந்த ஒரு பிரச்சனையும் நான் வச்சுக்கல.
ஆ.
அந்த அளவுக்கு இருக்க மரியாதையாக இருக்குது.
ம்.
இல்லை அப்படின்னா இந்த மரியாதைன்ற ஒன்று கண்டிப்பாக இருக்காது, இருந்திருக்காது.
ம். இருந்திருக்காது. ஆ.
யார் வா ஓன்றது கூட நமக்கு மரியாதை இருந்திருக்காது.
ஆ.
இந்த இந்த சென்மத்தை வச்சு வாழ்றதுக்கு அது அவ்வளோ நல்லா இருந்திருக்காது.
ஆ.
அதனால் வேண்டாம் கொண்டு விட்டுட்டு நிம்மதியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்.
சரி.
ஐயப்பன் பசனைக்கு போவேன்.
ம்.
குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது வருஷ காலமாக ப பசனை பாடுவேன்.
ம்.
அந்த பசனையில் பாடுறதுக்கு அந்த ஆண்டவன், அந்த அழகாமலை, அந்த முருகன், அந்த ஐயப்பன், அதை பாடுறதுக்கு இன்னைக்கு வரல எனக்கு கொடுத்து வச்சுருக்காங்க ஒரு வாய்ப்பை.
ம். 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 ம்.
இது யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இதில் ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த ஆட்கள்லாம் இல்லை.
ம். ம்.
ஆனால் நான் ஒரு ஆள் இருக்கேன்.
ம்.
இதே எனக்கு ஒரு பெருமை தான். என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
இவ்வளோ காலத்துக்கு பிற்பாடு அந்த பாடுறதுக்கு நமக்கு இன்னமும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த இறைவனுடைய தானே, நம்ம இது கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க.
ம்.
நாடகத்துக்கு போகணும்னு போவேன்.
ம்.
எவ்வளோ ஜோலி வீட்டில் இருந்தாலும் நாடகத்துக்கு போகணும்னா ஒரு சந்தோஷமாக தான் போயிட்டு வருவேன்.
ம். ம். ம்.
அது ஒரு பிரகாசமாக சந்தோஷமாக தான் போய் அதை அந்த தொழிலை செய்வேன், சந்தோஷமாக தான் வருவேன்.
ம் ம்
சாதாரணமாக ஒரு கும்மி ஆட்டத்திலேருந்து ஒயிலாட்டத்திலேருந்து நாடகத்திலேருந்து ஐயப்பன் பசனையிலேருந்து எல்லாத்துக்குமே நான் போவேன்,
ஆ
எல்லாமே அதை செய்வேன்.
ம் உணர்வோட, ஏதோ போனா வந்தேன் காசு கொடுத்தாங்கன்னு இல்லாம.
ஆனால் உணர்வோட, சும்மா ஏதோ ஏனதானம்னு
ம் அருமை.
அந்த மாதிரி கிடையாது.
ஆ
இதை உணர்வாக காசு கொடுக்குறா கொடுக்கல அது வேற.
ம்
ஆனால் என்னை பொறுத்தவரை செய்யக்கலை வந்து அது உணர்வாக ஒரு இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன்.
ம் சரி, அருமை அருமை. இப்போ இன்னைக்கு ஒரு நீங்கள் ஒரு வயதில் மூத்த கலைஞராக இருக்கீங்க, ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்திருக்கீங்க, அது போக காலந்துறையாகவும் நடிச்சிருக்கிறீங்க.
ஆ ஆ
இப்படி ஒரு மூத்த கலைஞராக இருக்கிறதுனால இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்த நாடகத்துறைக்கு வரக்கூடிய இளம் தலைமுறையினர் நாடகம் கற்றுக்கணும்னு ஆர்வமாக வர்றாங்க, அவங்கெல்லாம் எப்படி நடந்துக்கிறணுமோ அவங்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை சொல்லுங்களேன்.
ஆ ஆ ஆ இன்னைக்கு உள்ள ஆளுகள்லாம் அதை எடுத்துக்கிற மாதிரி நிலைமை இல்லை.
ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டீங்கல்ல.
அது ஏன்னு கேளுங்க, நம்ம சொல்லலாம்.
ஆ ஆ
நானுமே பல வருஷமாக வயசாயிருச்சு, நாலு பேருக்கு சொல்லிக் கொடுத்து நாலு பேரை சரி பண்ணி விட்டு போய் நானும் பிரயாசப்பட்டு ஆசைப்பட்டு பிரயாசம் பண்ணி பார்த்தேன்.
ஆசை இருக்கு. ஆ ஆ
சின்ன பசங்க யாரும் இன்னைக்குள்ள சினிமா உலகமாக போச்சு, இன்னைக்கு உள்ள அந்த டிவி இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால செல்லு மெயின் காரணம் வந்து மொபைல் பிரச்சனை வந்து பெரும்பாலும்
ஆ ம் மொபைல் கையில் வந்துருச்சு. ஆ அந்த செல்லை விட்டுட்டு அடுத்தவங்கள்ட்ட பேசக்கூட நேரம் இல்லாமல் இருக்கு. இப்போ
கூப்பிட்டாலும் கூட காது கேட்காம இருக்காங்க.
செல்லை நோண்டிக்கிட்டே இருக்கேன். ஆமாம்,
அப்போ இப்படி இருக்கிற போது இவங்க போய் இதை இப்போ
கவனம் எங்கே நாடகத்துக்குள்ள வரப்போகுது, நம்ம சொல்லி கொடுக்குறது எங்கே புரிய போகுது.
நாடகத்தில் நாடகத்துக்களை வர்றதுக்கு சார்ஜ் இல்லை, பூரா அருந்தட்டாக தான் வரணும்.
ம்
ரொம்ப திடீர்னு ஒரு அன்னைக்கு மாதிரி பத்து பேர் வந்தோம் இருபது பேர் வந்தோம்ன்றதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
யாரோ ஒரு ஆள் ஆயிரத்தில் ஒன்று நூற்றில் ஒன்று யாரோ ஒரு ஆள் அந்த இறைவனுடைய அணுக்கரைகள் யாராவது வந்தால் தான், மற்றபடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் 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 ம்
பூரா அந்த செல்லு அது இதுன்ற பிரச்சனை இதை வச்சு ஒரு காரணமாக எங்கே பார்த்தாலும் சின்ன பசங்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே இதைத்தான் ஓட்டிக்கிட்டு இருக்கு, வேற எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
அப்போ எப்படி இருக்கிற போது அது எப்படி வரும் கலைக்கு?
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன சொல்கிறீங்க?
ஆனால் இன்றைக்கும் இளைஞர்கள் இளைய தலைமுறைகள் நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வர்றாங்க, பயணிக்கிறாங்க.
அதனால வந்து வர்றாங்க.
அதுதான் அவங்க வந்து இப்படிலாம் நடந்துக்கிறணும்.
ஆ
நம்ம கலையை வளர்க்குறதுக்கு அந்த கலையை வந்து உணர்வு பூர்வமாக, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, உணர்வு பூர்வமாக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி உணர்வு பூர்வமாக பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான்.
ம் ஆ ஆ ம் ஆ அப்படி பண்ணா தான் பண்ண. ம் ம் ஆ அந்த உணர்வுபூர்வம் பண்ணணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்து வந்தா தான்.
ம் வரணும். ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா சாதாரணமெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம் ம் வரணும்.
அப்படி வரணும், அப்படி வந்தால் நல்லாயிருக்கும். நானுமே இந்த ஊருக்குள்ளே சேர்த்துப்படலாம், அங்கிட்டு சேர்த்துப்படலாம், வெளியில் யாரும் வர்ற மாதிரி வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
இந்த ஏரியாவில் யாரும் வர்ற மாதிரி இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆ
இல்லைன்னா நான் போய் வயசான காலத்தில் நின்று போய்கிட்டு இந்த காலத்துறைக்கு நடிக்கணும், அதுக்கு நடிக்கணும், இதுக்கு நடிக்கணுன்றது ஒரு இது இல்லை.
ஆமாம்,
இல்லை என்ன சொல்கிறீங்க?
வராதில்ல, சரியா வராதில்ல, வயசுன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆ இப்போ இந்த காலத்துறைக்கெல்லாம் வந்து பாட்டு பாடுறோம். வசனம் இங்கிலீஷ் வசனம் பூரா அந்த இங்கிலீஷ் வசனம்லாம்
இங்கிலீஷ்ல என்ன பேசுவீங்க? அதை கொஞ்சம் அப்படி பேசுங்களேன்.
சொல்லு பேசுவா.
ம்.
Ladies and gentlemen, I think that in the purpose of my arrival, my native place in England, my name is Lord Collins. I was a captain in the army of Queen Victoria Elizabeth. I gave it bit to money touring Tarish to my military. They could one of the medals from the Queen and the famous British people coming in India in the year one thousand six hundred for the purpose of the India and other neighbor countries by a company which is organized London known as British. It's India company in the area of our, of our company. After with the Nawab Arcade, Gracefully and build our company rule. They are Lingmani for our leaders regularly but the bloody nonsense Kattabomman one brother Oomaithurai of Panchalankurichi. I got twelve dominions. I am also twelve medals. My name is Mister Collins. <laughs> என் பெயரை கேட்டால் அண்டமே நடுங்கும் அவனி அலறும். ஆங்கில அரசாட்சியின் சிகரத்தில் அடிபோல் ஐம்பத்தாறு தேச அரசர்களை மத ஆட்சிக்கு கப்பம் கட்டி கன்னியாகுமரி வாழ்கிறார். கடகட்ட ராஸ்கல் கட்டபொம்மன் மட்டும் கப்பம் கட்ட மறுக்கிறான். முண்டு கட்டும் தண்டர்களாம் ஆயிரம் கம்பளமாம் அறுபத்தி நான்கு படை வீரர்களாம் எத்தனை விருதுகள் சூட்டுகிறார்கள் என் நாட்டு மக்கள். என்ன அந்த தமிழ்நாட்டு மக்கள் சுத்த பிளாட்டி டாமேஸ். எமக்குரிய கட்ட க எனக்குரிய கப்பத்தை கட்டினால் காணுவான் இன்பத்தை, நல்ல முறையில் கழிப்பான் அவன் சென்மத்தை, இல்லை என்றால் அதிவிரைவினர் கண்டோர் இயலும் கடும் துன்பத்தை. சொல் சார். நாம்
Super super super
சொல் சார், நாம் எதற்காக வந்திருக்கோம் தெரியுமா? ஆற்காட் நவாப் நம்மிடம் வாங்கின கடனுக்காக வரி வசூல் செய்தோர். சேத்தூர், சிவகிரி, பவானி, பள்ளிமடை, குற்றாலம், பாபநாசம், கமுதி, ராச ராசத்திரி, தொண்டைமான், புதுக்கோட்டை அரசன் நெருங்கிய நண்பர். நம்ம அதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்ற அப்படி முடிச்சுக்கோங்க.
super super super. ரொம்ப அழகா இவ்வளவு தூரத்துல நான் இவ்வளவு நீளமான இங்கிலீஷ் வசனத்தை பேசி நான் பார்க்கவே இல்லை.
அப்படியா?
ஆமா, நிறைய நாடகம் நான் பார்த்துட்டேன்.
ம்.
இவ்வளவு தூரம் பேசி நான் பார்க்கவே இல்லை. நீங்க அவ்வளவு பெரிய வசனத்தை பேசு.
இதை வந்து இதை எப்படி சொல்றது எனக்கு ஒன்றும் புரியலை.
ம் ம்
இதை வந்து இப்படி இருக்கிறத ரசிக்கக்கூடிய சில ஆட்கள் இல்லை, இதை ரசிக்கக்கூடிய ஆட்கள் இல்லை
இல்லை, ஆ என்ன என்னத்தையோ போட்டு உளறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிருவாங்க இன்னைக்கு உள்ளவங்க.
அப்படின்ற மாதிரி இருப்பாங்க போல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன ஆ தெரியல.
அது என்னன்றது எனக்கும் புலப்படலை.
ம் சூப்பர்யா, ரொம்ப அருமை, அழகா அற்புதமா சொன்னீங்க.
ம், ஆமாம், நான் வர்ற நாடங்க அது எந்த நாடகம் எந்த நாடகத்திலே இருந்தாலும் சரி, அச அசந்து போயெல்லாம் வந்தெல்லாம் நாடகம் பாட மாட்டேன்.
ஆ ம் ம்
விடிவெல்லாம் அந்த சூட்டை அப்ளை பண்ணிக்கிறேன். அன்றைக்கி பதினஞ்சு இருபது வயசுல இருந்த சூட்டப்பு இன்னைக்கும் பண்ணுவேன்.
ம்
ஆனால் நாடகம் முடிஞ்ச நேரத்தில் எண்பது வயசுக்கு உள்ள சோர்வு ஏற்பட்ட மாதிரி எனக்கு சோர்வாய்க்கணும்.
ஆ
அப்புறம் ரெஸ்ட் எடுத்தா தான் அது சரியாகும்.
கண்டிப்பா.
அப்புறம் நாடகம் விடிவரலாம் முடிவரலாம் அந்த மாதிரி பேசுறது.
ம் ம்
பொம்பளை ஆக்டர்லாம் ரொம்ப எனக்கு பிடித்தது பொம்பளை ஆக்ட் ஒன்று.
ம் லேடிஸ் கெட்டப் போடுவீங்க என்ன?
ஆமாம், லேடிஸ் கெட்டப்பில் பேச்சும் அப்படி பேசுவேன்.
ஆ எதில் அந்த இதுல போடுவீங்களா?
லாஸ்ட்டில் அந்த ஆறு பொண்டாட்டி
ஆ ஆமா, அதுல லேடிஸ் கெட்டப் ஒன்று வருவீங்களா?
லேடிஸ் கெட்டப்பில் நான் தான் வந்து பேசுவேன், நான் தான் பேசுவேன்.
ஆ அதுல என்ன டைலாக் இருக்கு? எப்படி எப்படி பேசு?
ஆ, அது பேசவா?
ஆ பேசுங்க.
ம், தண்ணி கூட எடுத்து ஓசினி கேம்ப் போட்டு கூட ஏசினி கேம்ப் போட்டு கூட நான் தாரேன் நீ யாதனிக்கு வரேன் ஏசினி கேம்ப் போட்டு கூட பொண்ணு கூட எடுத்து ஏசினி கேம்ப் போட்டு கூட நான் பொண்ணு அடி யாதனிக்கு வரேன் ஏசினி கேம்ப் போட்டு கூட வெள்ளி கூட எடுத்து ஏசினி கேம்ப் போட்டு கூட நான் வீதி வழி ஏதனிக்கு வரேன் ஏசினி கேம்ப் போட்டு கூட ஆத்தாடி ஆத்தா வெறும் ஆம்பளையா இருக்காகடி அப்படின்னு உள்ள போய் திருப்பி வரோம்.
ஆ
கடலோடு கடலூரச கடலு தண்ணி மீனரச உன்னோடு நானும் ரச உலகம் போரு கலைய தனனா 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 தனானே ஓடு தினனா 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 தின்னானே அப்படின்னு பாருங்கய்யா. நாங்கள் அக்கா தங்க ஆறு பேரும் ஒன்றா பிறந்து ஒத்த புருஷனையே செஞ்சுக்கணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று ஏன் நூறு கால் எங்கள் நிற்க போகாது. ஆ ஒரு பேச்சு சொல்கிறேன் என்ன என்னை கடைசி பிள்ளைன்னு வள வளன்னு வளர்த்து வெறும் வாழைப்பழ தோலாக கொடுத்து நானும் சக்காலத்து கிளு கிளுன்னு எந்திரிச்சிட்டேன். இப்படி எந்திரிக்கிற ஒரு கொசு கொசு சரி பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, இந்த பிள்ளைய இப்படியே விட்டா சுத்தப்படாது அப்படின்னு போய் பள்ளிக்கூடத்தில் வேண்டி விடணும்னு ஆத்தாளுங்க அப்பன்னு கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் நானும் கடைசி பிள்ளைன்னு எனக்கு வந்து தாவமாக தாவம் இருந்து பிறந்தவன். ஆத்தாளுங்க அப்பனும் அவ்வளவு ஒரு பிரியப்பட்டு பிறந்தவங்க. என் பேரை இது என் பேர் வந்து பாவாடை சாமிக்கு வந்து வச்சது. அந்த பாவாடை சாமிக்கு வச்சதுனால பேரை எல்லாருமே பிரியம்மா பாவாடை பாவாடை அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. நான் முத முத பள்ளிக்கூடத்துக்கு போகிறது படியில் ஏறிக்கிட்டு மேலே போகிறேன். போகிற வாத்தியார் சொன்னார், ஏம்மா நீ இப்போ அங்கே வர்றது வர்ற பாவாடையை தூக்கிட்டு வான்னாரு. இது தட்டிக்கிட்டே விழுந்துடாமல் கோளாறாக வா வா அப்படின்னா நானும் வஞ்சம் இல்லாத சரிண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் சேர்த்து விட்டா பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிச்சுக்கிட்டு ப படிக்கிற போது என்ன ஆகி போச்சுன்னா பசங்க பள்ளிக்கூடம், நான் ஒரு ஆள் தான் பொம்பளை பிள்ளை. ஆனால் அங்கே யாருமே நம்மளை வெளியில் வேறு வகுப்புக்கு மாற விடலை. நானும் ஒரே வகுப்பில் ஒரே இதில் பசங்க பூரா பாவாடை தான் இங்கே இருக்கணும்ட்டாங்க. நானும் பாருங்க இருந்து நல்ல முறையில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு தடவை இப்போ பெரிய மனுஷன் ஆகிட்டேன். ஏன் நான் பெரிய மனுஷன் எதுவும் கிளவியாக இருந்த பெரிய மனுஷன் தானே இருக்கேன் அப்படின்னு கேட்டா, இல்லை பெ பெரிய மே மேசருக்கு வந்துட்டேன். ஆனால் மேசருக்குன்னா என்னம்மா சொல்லி தரோமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் புஷ்பவதி ஆகிட்டேன். ஏ அதெல்லாம் என்னம்மா புஷ்பவதினா என்னம்மா அப்படின்னா, நான் சடங்கு ஆகிட்டேன் அப்படின்னு. எதுக்காக யாரை கேட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எல்லாம் உங்கள் அளவுக்கு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அப்போ என்ன பண்ணேன், சரி பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளையாச்சு, இன்னும் இந்த பிள்ளை இங்கே வச்சுக்கிட்டு தான் சுத்தப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா என்னை கூட்டி கொண்டு வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் எங்கள் ஆத்தாங்க போயிட்டு வரேன். ஆத்தாங்க போயிட்டு சொல்லி விட்டுட்டு வாத்தியார் வந்துட்டார். அப்போ எங்கள் ஆத்தாளுங்க அப்பா என்ன பண்ணாரு, ரெண்டு பேரும் சந்தைக்கு போகிறோம் அப்படின்னாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன் சக்காலத்தி அறிவேட்டவளை ஓம்பாட்டில் திறந்து ஓட்டுப்பட்டு இது இருந்துடாத, கண்ட நாய் தெரு நாய் நிறைய திரி வந்து நக்கப்பட்டு போயிடும் அப்படின்னா, ஏதோ கூழ் சட்டிய அப்படின்னு சொல்லவும் நானும் வஞ்சம் இல்லாத நானும் சரி அவங்க சந்தைக்கு போயிட்டாங்க. நானும் திறந்து போட்டு போட்டு விளக்கிக்கிட்டு இருந்தேன். எதை கதவைத்தான் திறந்து போட்டு விளக்கிக்கிட்டு இருந்தேன். விளக்கிட்டு இருந்தால் திடீர்னு அங்கே ஐத்தமே வந்துருச்சு. வந்த மனுஷன் நேராக என்னைய பார்த்துக்கிட்டார்.
பார்த்தா நான் சக்காலத்தை நான் வீட்டில் இருந்து நான் சும்மா இருப்பேனா, அந்த மனுஷன் என்னை பார்த்தோன்னு ஒத்த கண்ணை அப்படி படக்குன்னு அடிக்க, நானும் சக்காலத்து இன்னொரு கண்ணு நான் ஒரு படக்குன்னு அடிக்க. அன்னைக்கு செஞ்சாகையா எதை கல்யாணத்தை தான். அன்னையிலேருந்து நாங்கள் ஆறு மாத காலமாக நல்லா தான் இருந்தோம். அடைச்ச கதவை திறக்கிறது இல்லை. சக்காலத்தை அந்த என்னைக்கு இந்த ராவணாட்டு சக்காலத்தை வந்தாலும் அன்னையிலேருந்து நான் ஒட்டி ஒரே ஓடா தேய்ச்சி போனேன் அதில் அப்படின்னு பேச அந்த அந்த சீன் வந்து அப்படி இதில் இன்னும் நிறைய இருக்குது.
சூப்பர், சூப்பர். ம், ம், ம்.
ஓரளவு லேசா இப்படி பேசி அந்த அந்த காமெடி வந்து எனக்கு நல்லா பிடிக்கும்.
சுருக்கமா முடிச்சிட்டீங்க. ஆ.
ஆமாம், இந்த காமெடியில் வந்து பேச பேச இன்னும் இன்னும் கூட குறைச்சி நிறைய பேச வேண்டியிருக்கு.
ம், ம்.
அதையெல்லாம் ஒரு ஓரலாக பேசினேன். அந்த மாதிரி பேசுகிறது கொஞ்சம் அது ஆ
இல்ல, இந்த பேச்சிலேயே சும்மா சாதாரண பேசும் பொழுதே அந்த நளினம் எல்லாம் தெரியுது, நம்ம கற்பனையில வருது.
ஆ ஆ
நீ பேசுறது எப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு பேசுவீங்கன்னு அதை புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம்
ஏன்னா பேச்சிலேயே அவ்வளவு தூரத்துக்கு நல்லா பேசுறீங்க.
ம்
அப்ப மேடையில பார்த்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்.
இன்னொரு அதில் இந்த குடிமகன் சேர்ந்து ஒன்று இருக்குது.
ஆ, ஆ, ஆமா.
பாதருவில் வர்ற போது அப்போ என்ன கேப்பா போல, ஏ இது ஆமாம் டேய் வாடா குடிமகனே அப்படின்னா, ஏத்தா கூப்பிட்டியலா?
ம்.
ஆமாடா, உங்கள் அப்பச்சிக்கு என்னமோ செய்யணும், வந்து சேவிங் செய்யணும் வைக்கணும், நீ தானே பிள்ளையா இருக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பாதருவில் கேட்குறாரு, ஏன்டா இவ்வளோ நாள் எங்கடா போயிருந்த? அப்பச்சி நான் அமெரிக்கா அமெரிக்கா ஒய்யாக்கா அங்கே போயிருந்தேன். ஏ அமெரிக்கான்னு சொல்லி சொல்கிறாடா, அங்கே போய் என்னடா வேலை பார்த்தேன்? அப்பச்சி அங்கே போய் நான் பார்வேறு ஷாப் வச்சுருந்தேன். பார்பர் ஷாப்னு சொல்கிறா, பார்வேறு ஷா வச்சுருந்தேன். ஏன்னா வேலையில் எப்படி ஆள்? அப்பச்சி கத்தி எடுத்து கண்ணு முழிக்கு வே கத்தி எடுத்து கண்ணு முழிக்கில் விட்டோன்னா கருத்த மொழி வெள்ளை மொழி வேறு தனித்தனியாக எடுத்து வச்சு, கத்திரிப்பானை எடுத்து மூக்குக்களை விட்டோம்னா தண்டு வேறு மூக்கு முறை தனி. ஏன்னா கசாப்பு கடையில் இருந்தா இல்லை பார்பர் கடையில் இருந்தா? இல்லை அப்பச்சி வேலையில் அவ்வளோ தான். பரவாயில்லப்பா நல்லா செய்கிறப்பா. ஆ ஏப்பச்சி உங்களுக்கு என்ன அப்பச்சி செய்யணும்? ஏ எனக்கு ஒன்றும் செய்கிற இருக்கட்டும்டா. இது ஏப்பச்சி உங்களுக்கு லைட்டாக ஸ்ட்ராங்கா? அதண்டா லைட்டாக ஸ்ட்ராங்கானா லைட்னா ஒரே வலிப்பாக வலிப்பேன், ஸ்ட்ராங்னா அப்படி எது கட்டப்படுவேன். டே டே அது ஏப்பச்சி உங்களுக்கு ஸ்பெஷலாக ஆர்டினரியா? ஸ்பெஷல்னா சோப்பு போடுவேன், ஆர்டினரினா தண்ணி போடுவேன். டே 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 தண்ணி போட்டுட்டு இங்கே நிற்காத. அந்த இதுகளை அப்படி பேசுகிற மாதிரி ஆ அப்படி நிறைய அதில் அப்புறம் விலையமாக வர்றது அப்படி உடல் இதெல்லாம் நிறைய பேச்சுகள்.
ம், ம்.
அங்கே பாதிரி வேலை எந்த அளவுக்கு நம்ம கேட்குற வாய்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு பேசணும்.
ஆ. ம். சிறப்புங்க.
வேறு கம்பளங்கள் எத்தனையோ பேர் வந்தால் நான் பார்க்குறேன், நாடகங்களையும் பார்ப்பேன்.
ம். ம்.
ஆனால் இந்த தோரணை அமையலை, நம்ம பொசிஷன் அமையலை.
ம், ம்.
நான் பொதுவாகவே அந்த ரெண்டு சீன் அந்த நாலு மணிக்கு மேலே விடிய பபுன் சீன் முடிஞ்சு நைட்டில் இந்த சாமியாட்டம்லாம் ஒன்று இருக்குது. அந்த காமெடிகள்லாம் எல்லா காமெடியும் முடிஞ்சு பூராமே காமெடியாக தான் இருக்கு எனக்கு.
ம்.
வர்ற சீன் பூராமே பப்புனுக்கு வருவேன், டான்ஸரோட வருவேன், அடுத்து கம்பளத்துக்கு வருவேன்.
ம்.
திருப்பி சாமி ஆட்டத்துக்கு வருவேன். சாமி ஆட்டத்துக்கு அடுத்து துறவோட வருவேன். அடுத்து இந்த இதுக்கு இப்படி வருவேன். இப்படி மஞ்சனோட முடிகிற போது இந்த நாடகம் வந்து சிறப்பாக அமைஞ்சது மாதிரி அமைச்சிட்டு போயிரு.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ மக்களை வந்து கவர வைக்கணுமோ அந்த அளவுக்கு பேசுகிற மாதிரி அதை அமையும்.
ம்.
அப்புறம் இப்போ வேறு நாடகங்களுக்கெல்லாம் எத்தனையோ நாடகங்களுக்கு போய் பார்த்தேன், வந்தேன், போனேன். நாம் நினைக்கிற மாதிரி அவங்க நடப்பாங்கன்னா அது இல்லை.
ம்.
என்னத்தையும் நம்மளும் போனோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சே தவிர நாம் செயல்பாடு இப்படித்தான் இருக்குன்ற இடத்துக்கு வர முடியலை.
ம். ஆமா. இப்ப கால ம்.
ஆனால் அதுக்கு போதான ஆளாக இருக்கணும். கேள்வி கேட்குற ஆள் வந்து நல்ல ஆளாக இருந்தால் தான் பதில் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ம். சரியா வரும்.
கேள்வி கேட்க தெரியாத ஆள்கிட்ட போய் நின்றோம்னா பதில் எப்படி கிடைக்கும்?
நம்மளா சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா எப்படி காமெடி வரும்?
நமக்கும் பேருக்கு நமக்கும் பேர் கிடைக்காது, அவங்களுக்கும் அது பேர் கிடைக்காது.
பேர் கிடைக்காது.
அப்படி போயிடுச்சு.
ஆ.
அதை என்ன செய்யறது?
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நிறையா பேசியிருக்கிறோம், நல்லா சுவாரஸ்யமா பேசியிருக்கிறீங்க.
ம், ரொம்ப நல்லது.
ஆமா ஐயா, உங்களுக்கு உண்மையிலேயே மனப்பூர்வமா நன்றி சொல்றேன்.
ஆ ம்
ஆம், எங்களுக்காக உங்களுடைய வேலையவும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த நேரம் தந்தமைக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. எனக்கு எனக்கு இது ஒரு என்றைக்குமே வர்ற நண்பருக்கு அது என்னுடைய வேலை எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சிறுசுலேருந்து யாருக்குமே முத முத மரியாதை இங்கே தான், அடுத்துதான் அது.
ம். ம். ம்.
அது எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை ஐயோ நான் விட்டுட்டு வந்துட்டேனே இதை பார்த்துக்கிட்டுங்க அப்படிலாம் இதெல்லாம் மனசு விட்டு பேசினா தான் பேச முடியும்.
ம். ம்.
எல்லா டயத்துலையும் நம்ம பேச முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அதான் மனசார பேசுகிற, அவ்வளோதான்.
சிறப்புங்கய்யா.
ம்
ஆம், அதோட இதை மீண்டுமாக ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன் ஐயா. உங்களுக்கு வந்து அந்த அடையாள அட்டை, கலை பண்பாட்டுத்துறை புத்தகம் இதெல்லாம் வாங்கி உங்களுக்கு உண்டான அந்த பென்ஷன் கிடைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச ஏற்பாடை நான் செய்யறேன்.
ம் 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 ரொம்ப நன்றி. வயசாகிடுச்சு இதோட எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது தான் பெரும்பாலும் என்ன பண்ண முடியலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கையில் அது என்ன அப்படி இருக்குது? ஆக்சிடென்ட் ஆனது என்ன?
ஆக்சிடென்ட் ஆனது அதனால் இந்த கையில் சாப்பிட்றது, இந்த கையில் சாப்பிட முடியாது.
ஆ ஆ. அதுலேருந்து கை கொஞ்சம் வேலை செய்யலை இப்போ. சாப்பிட்றது அந்த கையில் தான் சாப்பிட்றேன்.
அது சும்மா இருந்துச்சுன்னா இப்படி ஆட ஆரம்பிக்கும்.
ஓஹோ, ஆடுது என்ன பார்த்தேன். ஆ ஆ.
ம் அந்த மாதிரி இருக்குது.
சரிங்கய்யா, நிச்சயமா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அந்த பென்ஷன் கிடைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை முழுமையாக செய்கிறேன்.
அதனால் இருக்குது, பார்த்து ஏதோ பார்த்து சரி. கண்டிப்பாக செய்யுங்க, பார்த்து செய்யுங்க கண்டிப்பாக.
இதுவரை எங்களோட ஒத்துழைப்பு தந்த ஐயா அவர்களுக்கு Mayakulam Madhavan யூடியூப் சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.
ம் நன்றி நன்றி நன்றி. ஆ ரொம்ப நல்லது.